போலியாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தால் உச்சநீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டுவிடும் என்று திமுக மூத்த வழக்கறிஞர் வில்சன் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உச்சநீதிமன்றம் இன்று வழங்கியது இடைக்கால தீர்ப்புதான் என்று தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு அமைத்த அருணா ஜெகதீசன் விசாரணை ஆணையம் தொடரும் என்று கூறிய அவர், கரூர் துயர வழக்கில் கிரிமினல் வழக்காகத்தான் விசாரிப்பார்கள் என்று தெரிவித்தார். சிபிஐ விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் போலி கையெழுத்து வாங்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கும் நிலையில் அது உறுதி செய்யப்பட்டால் உச்சநீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டுவிடும் என்று கூறினார். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவில் தமிழ்நாடு அரசின் தலையீடு இல்லை என்றும் வில்சன் தெரிவித்தார்.
அதாவது இப்போ இன்னைக்கு போட்ட உத்தரவுகள் எல்லாமே ஒரு இடைக்கால உத்தரவு, அதாவது நிரந்தரமான உத்தரவு கிடையாது. Subject to the result of the final proceedings. இப்போ ஃபைனல் ப்ரொசீடிங்ஸில் கிடையாதுன்னு சொன்னால் போட்ட இடைக்கால உத்தரவு ரத்தாயிடும். ஆகவே வந்து ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இடைக்காலமாக நீதிமன்றம் வந்து இந்த உத்தரவில் சிபிஐ டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் retired Supreme Court judge Justice Ajay Rastogi அவர் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் அப்பாயிண்டட் அந்த கமிட்டி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மாதிரி அவர் வந்து ஹெட் பண்ணுவார். அவர் வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை ஓவர்சீ பண்ணுவார். அவர் ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர், அவங்க வந்து தமிழ்நாட்டில் அவங்க பணிபுரியக்கூடாது. பட் அவங்க ஏதோ ஒரு காலத்தில் பணிபுரிஞ்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு போலீஸ் ஆஃபீஸரை செலக்ட் பண்ணி இந்த 3 பேர் கொண்ட இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து சிபிஐ என்கொயரியை வந்து அவர்கள் கண்காணிப்பாங்க. ஸோ இது வந்து இன்ட்ரிம் ஆர்டர். தேதியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லி நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தியிருக்கிறது. அது முதல் நாள்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க தாவாக்கா தரப்பில் வந்து அவங்க சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சிபிஐ என்கொயரி கேட்கலன்னு சொல்லி சொல்ல முடியாது. அவங்களும் சிபிஐ என்கொயரி தான் கேட்டாங்க. அதனால அது அந்த ஒரு இன்ட்ரிம் ஆர்டராக தான் இது போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீதிமன்றத்தில் 2 பேர் அவர்கள் வந்து அவங்களுடைய பேரில் வந்து பொய்யாக மோசடியாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவங்களுக்காக ஆர்கியூ பண்ணியிருக்கிறதா நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் போடுங்க, மனு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீதிமன்ற பரிபாலனில் பார்க்கும்போது fraud vitiates all solemn acts. ஒரு ஃப்ராடலண்ட்டாக மோசடியாக எந்த தீர்ப்பு பெற்றாலும் அந்த மோசடி என்று தெரிய வந்தால் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்துவிடும். ஸோ இது ஒரு டாக்டர்னு இருக்குது. ஸோ நீதிமன்றம் எங்களையும் வந்து கவுண்டரும் போட சொல்லியிருக்காங்க. நாங்களும் வந்து இந்த நீதிமன்றத்தை இன்றைக்கி லீடிங் நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்திருக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலையும் தெரிவித்தோம். எங்களையும் கவுண்டர் போட சொல்லியிருக்காங்க. இது வந்து இடைக்கால தீர்ப்பு தான்.
41 பேர் இறந்து போயிருக்கிறார்கள், 146 பேர் வந்து காயம் அடைந்துள்ளார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு நல்லது என்ன இவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து செய்திருக்கிறார்கள் என்று கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை. அதுதான் நான் சொல்ல முடியும். தங்களை எந்த அளவில் வந்து பாதுகாத்துக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு வந்து இங்கே பண்ணுறாங்க. ஆனால் வந்து இது இந்த தீர்ப்பு வந்து இறுதி உத்தரவுக்கு உட்பட்டது. அதனால இறுதி உத்தரவு என்னன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சார், அப்ப இந்த உத்தரவால இப்ப ஏற்கனவே அமைச்சிருக்கிற ஒரு நீதிபதி ஆணையம் மற்றும் எஸ்ஐடி அது ரெண்டுமே காலாவதி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
இல்லைங்க, அதாவதுங்க ஏற்கனவே அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் கமிஷன் பற்றி நீதிமன்றத்தில் இன்றைக்கே சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் டச் பண்ணலன்ட்டாங்க. ஸோ அந்த நீதிமன்றம் ஆணையம் வந்து அது தொடரும். அருணா ஜெகதீசன் அந்த ஒன் மேன் கமிஷன் வந்து அவங்க வந்து ஆணையம் தொடரும், அது வந்து ரத்தாகலை. இரண்டாவது, இந்த சிட்டு இன்வெஸ்டிகேஷனை வந்து அவங்க இது வரைக்கும் என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்ன தேதி வரைக்கும் அவங்க செஞ்ச விசாரணையெல்லாம் வந்து சரியானதே தான் அர்த்தம். சில நேரங்களில் நீதிமன்றம் என்ன சொல்லும், டினோவோ ஆரம்பத்துலேருந்தே இன்வெஸ்டிகேட் பண்ண அப்படின்னு சொல்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னைய தேதியில் என்ன இருக்கோ அதை இன்வெஸ்டிகேஷன் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து சிட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
இந்த 3 பேர் வந்து போலியாக வந்து விண்ணப்ப மனு தாக்கல் பண்ண விஷயத்துல உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, தேவைப்பட்டால் சிபிஐ விசாரணை கூட உதவும். அந்த அளவுக்கு இன்னைக்கு என்ன கருத்து தெரியும்?
நிச்சயமாக இது வந்து அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு, ஃப்ராட் விஷியேட் சாலம் மேக்ஸ். ஒரு மோசடியாக ஒரு தீர்ப்பை பெற்றால், இப்போ வில்சன் என்ற பேரில் ஒருத்தர் வந்து வழக்கு தாக்கல் செய்கிறார், நீதிமன்றம் விசாரிக்கிறது, நீதிமன்றமோ தீர்ப்பு அளிக்கிறது. ஆனால் வில்சன் வந்து நீதிமன்றத்தில் அப்படி ஒரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை, இது என் பேரில் மோசடியாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றால் நாளைக்கு நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்துவிடும். ஆகவே இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நமக்கு பெரிய தீர்ப்பு வந்துவிட்டது என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியட்டும், புரியட்டும், இது வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறது, நீதிமன்றத்தில் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, என்னன்றது விசாரித்து பார்க்கணும்.
சார், ஃப்ராடு பண்ணி மனுவை தாக்கல் பண்ணி ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. அந்த ஃப்ராடு பெட்டிஷனை எப்படி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏத்துக்கிட்டு ஒரு உத்தரவு போடுறாங்க? அவங்க மனுதாரர் சார்பிலே சொல்றாங்க, இன்னைக்கு எங்களுக்கு தெரியாமலேயே மனு தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னு இன்னைக்கு அவங்க சார்பிலே வழக்கறிஞர் சொல்றாரு. அதை ஏன் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்தில் கொள்ளவில்லை?
நீங்கள் வந்து கரெக்டாக கேட்குறீங்க. நீதிமன்றம் வந்து இந்த விசாரணை நடக்கும்பொழுது 2 பேரும் வந்து வர்ச்சுவலில் அப்பியர் ஆகியிருக்காங்க. அதை நாங்களும் பார்த்தோம், அந்த ஸ்க்ரீனில் பார்த்தோம். நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கு ஜட்ஜ்மெண்ட் சொன்ன பிறகு சொல்கிறாங்க, ஜட்ஜ்மெண்ட்டு பண்ண பிறகு சொன்ன பிறகு சொல்கிறாங்க. அதனால தான் நீதிமன்றம் என்ன சொல்லுது, சரி நான் சொல்லிட்டேன், நீங்கள் மனுவை கொடுங்க, நான் விசாரித்து மோசடியாக இருந்தால் அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கிறேன். நடவடிக்கைன்றது மோசடி செய்தவர்களையும் பாதிக்கும், தீர்ப்பையும் பாதிக்கும். அதனால இந்த தீர்ப்புன்றது வந்து இன்ட்ரிம் ஆர்டர் மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ராட் விஷியேட் சாலம் ஆக்ட்ஸ் நான் சொல்கிறேன் அந்த டாக்டரின்ல நாளைக்கு மோசடியாக தீர்ப்பு பெறப்பட்டது என்று தெரிந்தால் நீதிமன்றம் அதன் விட்ரா பண்றது கூட வாய்ப்புகள் உள்ளது.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி மோசடியாக மனுக்கள் வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அவங்க மேல எல்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை உச்சநீதிமன்றம் எடுத்திருக்கு, என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறது வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமாக அவங்கள கிரிமினல் கேஸ் மட்டும் இல்லைங்க, அவங்கள ஜெயிலில் அனுப்பலாம், அந்த தீர்ப்பும் ரத்தாகும். இது வந்து உச்ச நீதிமன்றம் மட்டும் இல்லைங்க, எல்லா நீதிமன்றங்களும் இது வந்து கடைபிடிக்கின்றன. ஆகவே வந்து இது பொறுத்திருந்து பார்ப்போம். 2 பேர் வந்திருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அவருக்காக ஒரு மூத்த வழக்கறிஞர் கூட நீதிமன்றத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே இன்றைய தேதியில நீங்கள் என்ன பார்க்கணும்னா, இந்த 41 பேர் இறந்த குடும்பங்களுக்கும் 146 பேர் காயமடைந்தவர்களுக்கும் மற்றும் வந்து யார் யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களுக்கு என்ன வந்து இந்த உத்தரவால என்ன பலன், நீங்கள் அதை தான் பார்க்கணும். நீங்கள் இந்த உத்தரவால அவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா? அவங்களுக்கு எந்த வித பலனும் இல்லை. ஏற்கனவே அவங்களுக்கு வந்து அரசால் வந்து 10 லட்சம் ரூபாய் அவங்க வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அன்றைய தேதியிலே அவர் வந்து தூங்காமல் ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி கரூருக்கு போய் அங்கே இருந்து எல்லா உதவிகளும் செய்துள்ளார். ஆகவே வந்து இந்த 2 நபருக்கும் நான் சொன்ன அந்த 41 + 146 அவங்களுக்கு இந்த ப்ரொசீடிங்ஸில் எந்த விதத்துலையும் அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்காது.
ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னார்னா, இந்த தீர்ப்புக்கு பிறகு வந்து ஆதவ் அர்ஜுனா தமிழ்நாடு அரசு பிரஷர் போட்டு ஆர்டரை வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
அவர் சொல்கிறது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். ஆதவ் அர்ஜுனா அப்படி சொல்லியிருந்தா அது நீதிமன்ற அவமதிப்பாகும். அவர் எப்படி ஹைகோர்ட்டை வந்து கவர்மெண்ட் ப்ரெஷர் போட்டது என்று சொல்ல முடியும்? அப்படி சொன்னால் ரொம்ப தவறானது. இந்த மாதிரி ஒரு வாதங்கள் வந்து எடுத்து வைக்கக்கூடாது. அரசு அதிலே பாருங்க, அந்த வழக்கில் அந்த உத்தரவில் நீதியரசர் செந்தில்குமார் அவர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய இன்வெஸ்டிகேஷனை அவருக்கு வந்து உடன்பாடு இல்லை. உடன்பாடு இல்லாமல் இருக்கும்போது அவர் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாரு. அவரை தான் வந்து ஆஃபீஸர்ஸை ட்ரா பண்ணுறாங்க, அஸ்ரா கர்க் உள்பட.
அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி வந்து உயர்நீதிமன்றத்தை வந்து இவர் அவதூறாக கூறுவார்? இவர் வந்து கூறுவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். தயவு செய்து நீங்கள் அவர் கூறியதை வெளியிடாதீர்கள். வெளியிட்டீர்கள் என்றால் அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு நீங்களும் உடன்படுவீர்கள்.
சார், சென்னை உயர்நீதிமன்றத்துல விஜய் வந்து எதிர்மனுதாரராக இல்லை இருந்தபோதும் விஜய் மேல வந்து பல்வேறு கருத்துக்களை, விமர்சனங்களை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தீர்ப்புல போது கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை நீதிமன்றத்திலையும் சொல்றாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா இங்க வந்து பேசும்போது இந்த வழக்குல சம்பந்தப்படாத மு க அழகிரி வந்து மதுரையில அப்படி இருந்தாரு, இப்படி இருந்தாரு, இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்லாம் வந்து பேசுறாரு. அது சரியானதா?
அதுதான் சொல்கிறேன், ஆதவ் அர்ஜுனா அவருக்கு வந்து வாய்க்கு வந்தபடி பேசி கொண்டிருக்கிறார். அவர் வந்து கூறியதெல்லாம் நீங்கள் தயவு செய்து போட்டீர்கள் என்றால் இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகிவிடும். ஏனால் ஒரு நீதிமன்ற நீதிபதியை அவதூறாக பேசுவது உச்ச நீதிமன்றம் தீர்ப்புகளில் நிறைய சொல்லியிருக்கு. அது கிரிமினல் கண்டெம்ட் ஆகிவிடும். ஆகவே வந்து அதை பற்றி நாம் ரொம்ப பேச வேண்டிய அவசியமில்லை. அவர் கூறியிருந்தால் அது தவறான ஒரு விஷயமாகும். அவர் வந்து ப்ரெஷர் கொடுத்து தீர்ப்பு வாங்கப்பட்டது என்று அவதூறாக உயர்நீதிமன்றத்தை கூறுற அளவுக்கு அவர் சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அவர் சொன்னது ஒரு contempt of court.
Sir,
sir, Aadhav Arjuna வந்து சிபிஐ ஆதவ் அர்ஜுனாவோ தமிழக வெற்றி கழகமோ வந்து நாங்க சிபிஐ விசாரணை கேட்கலன்றாங்க. மற்ற 3 பேருமே வந்து முறைகேடாக பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க. அவங்க சிபிஐ விசாரணை கேட்டாங்க. ஆனா அவங்க வழக்குல வந்து இந்த தீர்ப்பு வழங்கல. ஆனா உச்ச நீதிமன்றம் சிபிஐ கேட்காத ஒரு வழக்குல வந்து எப்படி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டு?
இல்லை, இது எல்லாருமே சேர்ந்து எல்லா மனுக்களும் சேர்ந்து தான் காமனாக ஜட்மெண்ட் போட்டிருக்கு. அதனால தான் அந்த ஃப்ராட் விஷியேட் சாலம் ஆக்ட்ஸ் ஒரு தனிப்பட்ட முறையில் ஜட்ஜ்மெண்ட் போட்டிருந்தா அந்த தனியாக நிற்கும் அந்த ஜட்மெண்ட்டு. பட் இதில் போடாத நபர்கள், நீதிமன்றத்துக்கு வராத நபர்கள் பேரில் தாக்கல் செய்யப்பட்ட ஒரு வழக்கு அது தீர்ப்பு ஆகியுள்ளதால் இந்த கான்செப்ட், இந்த டாக்டரின் அப்ளை ஆகும். எனிவே நீதிமன்றம் வந்து அதுக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமாக நீதிமன்றத்தை அணுக சொல்லியிருக்கிறார்கள். நாங்களும் அதை நீதிமன்றத்தை அணுகுவோம்.
ஏற்கனவே இப்போ சிபிஐல வந்து ஃபோர்ஸ் இல்லை, நாடு முழுவதும் பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்போ இந்த வழக்கும் வந்து விசாரணை பல மாதங்களுக்கு தாமதமாகிறதுக்கு தான் இவங்க சிபிஐ கேட்குறாங்களா?
நான் அதனால தான் சொன்னேன், இந்த உத்தரவு வந்து எந்த விதத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுக்கு நீதி கிடைக்கும்னு இதை கொண்டாடுறவங்க தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.